இன்னைக்கு ஒரு வந்து ஒண்ணும் கேட்கல அவரு, நீ சேர்ல உட்காந்துருக்கல எனக்கும் ஒரு சேர் போடுறா அப்படின்னு கேட்கறாரு. அது வந்து டக்கு நம்மளுக்கு சலிப்பு தருது.
என்னமோ பேப்பர் சொல்றீங்க, பேப்பர் கட்டிங்ல பாக்குறோம், பேப்பர் கட்டிங்ல பாக்குறோம்னு. கபடி விளையாட போனவன் நல்லா விளையாடுறான், கை கால வெட்டுறாங்க சார்.
இது அங்கங்க ஒன்னு ரெண்டு நடக்குதுப்பா, இதை ஏன்பா பெருசுபடுத்துறீங்க? அது வந்து பிரச்சனை.
காமிச்சு எச்ச வன்மத்தை தூண்டாதீங்கன்னு சொல்றேன்.
இப்போ சொல்ற வெறும் ஆரம்ப புள்ளியில தான் இருக்கும். நமக்கு சொல்றதுனாலே இப்படி பெயினா இருக்கேன்னா அதை வாங்குறவங்க அனுபவிச்சவங்களுக்கு எவ்வளவு பெயின் இருக்கும்.
சின்ன சம்பளம்லாம் வாங்கல, கோடி பல கோடி வாங்குறீங்க.
அதுல உங்களுக்கே பொறாம.
ஒரு கோடி கொஞ்சம்
அதுல உங்களுக்கே பொறாம. உங்களுக்கே பொறாம.
மக்களுக்கு கொடுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம் தலைவா.
வணக்கம் தலைவா.
பல காலகட்டங்களில் பல்வேறு விதமான படங்கள் தொன்று தொட்டு எடுக்கப்பட்டு வந்து கொண்டிருந்தாலும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு ஸ்ட்ரீம் பாப்புலர் ஆகும். ரீசெண்டாக பாப்புலராக அல்லது அதிகமாக எடுக்கப்படக்கூடிய ஸ்ட்ரீம்னா அரசியல் சமூக கருத்துக்களை பேசக்கூடிய படங்கள் இப்போது சற்று அதிகமாக வருகின்றன.
வேணா இதோட நிறுத்திக்கிறோம்.
என்னடா நிறுத்துறது, இன்னும் ஆரம்பிக்கவே இல்ல.
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால நிறுத்த முடியும்.
தொடர்ச்சியா அடுத்தடுத்து ஒரு அஞ்சு படங்கள்ல வந்து அதே அரசியல் சமூக கருத்துக்கள் சொல்லும் போது அது வந்து திணிக்கிற மாதிரி இருக்கு, சலிப்பும் ஏற்படுத்துது.
நான்சென்ஸ் மாதிரி பேசாதீங்க.
அதே கருத்துனா எந்த கருத்து ரிப்பீட் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க?
சமூகம் சாதி மதம் சார்ந்து நடிக்கிறாங்கல்ல, சோ அது வந்து திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆயிட்டே இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
இங்க திரும்ப திரும்ப ஒரே பாயிண்ட் பேசிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு அந்த பிரச்சனைகள் இன்னும் இருக்கு. அது முடிகிற வரைக்கும் அது பேச பேசப்பட்டுக்கிட்டு தான் இருக்கும்.
நான் மந்த்லி ஒரு படமோ இல்லை இயர்லி ரெண்டு படமோ தான் போவேன். ஸோ அங்கே போய் நான் கஷ்டத்தை பார்த்து இம்பாக்ட் ஆகி அழுதுட்டு வர நான் விரும்ப மாட்டேன்.
என்ன உனக்கு தான் அழுது நினைச்சிட்டு இருக்கியா? நான்லாம் அழ ஆரம்பிச்சேன்னா மாசக்கணக்கா அழுவேன். அம்புட்டு அழுங்க அடக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கேன். மரியாதையா போயிரு.
வெளியே வரும்போதுமே நான் அழுதுகிட்டே அந்த இம்பாக்டோடவே இருந்தேன்னா நாம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ற தாட்டை சம் மூவிஸ் நமக்கு கொடுக்குது.
ஐயா அதுக்கு என்ன என்னப்பா பண்ண சொல்ற?
ஆக்சுவலி சோகமான படங்கள் நீங்க வந்து மூன்றாம் பிறை, வாழ்வே மாயம், அழகின்னு எல்லா காலகட்டத்திலையும் சோகமான படங்கள் இருந்திருக்கு.
இவருக்கு எப்படிங்க தெரியும்? எல்லாம் சொல்லி அனுப்புறதாண்டா.
இன்னொன்னு அதே போல திருப்பி திருப்பி சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஆக்சுவலி இதுல நுட்பமா பார்த்தோம்னா அது எதுவும் திருப்பி திருப்பி சொல்றது இல்ல, அது ஒவ்வொன்றும் புதுசா தான் சொல்றாங்க.
கிங்கினே நீங்க
நீ ஸ்போர்ட்ஸ் டிராமானா நீங்க பாத்தீங்கன்னா பல்வேறு ஸ்போர்ட்ஸ் இருக்கும். ஆனா இறுதி சுற்று வேற, கனா வேறன்னு ஸ்போர்ட்ஸ் ஆர்வமா பார்க்கும்போது தான் தெரியுது. அதே போல அரசியல் பல்வேறு தளங்கள் இருக்கனால அது வேற வேற தளங்களை சொல்ல வேண்டியது இருக்கு.
அப்படி நல்லா உரைக்கிற மாதிரி இன்னொரு தடவை சொல்லுங்க.
நாங்க தாழ்த்தப்பட்டவங்க, நாங்க ரொம்ப அடிமையில இருக்கிறோம் அப்படி இன்னும் எத்தனை வருஷம் தான் நம்ம சொல்லிட்டே இருப்போம்?
மாற வரைக்கும் சொல்லிட்டே தான் சார் இருப்போம்.
பின்றீங்களே பாஸ்.
ரெண்டாயிரங்கள் ஆரம்பத்துல வாரம் ஒரு இஸ்லாமிய வெறுப்பு படம் இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளை சித்தரிக்கும் போது வரும்போது அது திருப்பி திருப்பி வரும்போது சலிப்பு தட்டல.
அதெல்லாம் இல்லைங்க. இல்ல
பொம்பளை பொம்பளையா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வரிசையா படங்கள் வந்தபோது சலிப்பு தட்டல.
இல்லைங்க. இல்ல இல்ல.
இன்னைக்கு ஒரு வந்து ஒண்ணும் கேட்கல அவரு, நீ சேர்ல உட்காந்துருக்கல எனக்கும் ஒரு சேர் போடுறா அப்படின்னு கேட்கறாரு. அது வந்து டக்கு நம்மளுக்கு சலிப்பு தருது.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
இப்போ வர படம் எல்லாமே அவங்க சொல்ற சாதி ரீதியான படம் எல்லாமே கரண்ட் ஜென்ரேஷன்ல இருக்கிற படத்தை யாருமே வைக்கிறது கிடையாது.
ஐயா அவங்க சொல்றத நம்பாதீங்க, அவ்வளவும் பொய்.
அந்த காலத்துல அப்படி நடந்துச்சு, அதை நான் எடுத்துட்டு வந்து இப்ப காமிக்கிறேன். நம்ம யாரும் எல்லாருமே மாறிட்டோம்.
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது.
அந்த காலத்துல நடந்துச்சு, இப்ப கிடையாது.
இப்ப
இந்த காலத்துல படம் எடுக்கிற அளவுக்கு வளர்ந்துட்டார்ல. இன்னைக்கு நடந்து வந்து யாரும் படம் எடுக்கலையே. டைரக்டர் யாரு? கார்ல வேற வர்றாரு.
என்ன தீஞ்ச வாடை வருது?
என்ன வாடை வெளியே வர ஆரம்பிச்சிருச்சா?
நீங்க இன்னொருத்தர் வில்லனாக்குறீங்கல்ல, நீங்க ஒருத்தர் அடுக்கு பட்ட அடுக்கன ஒடுக்கன ஒத்துக்க அப்படின்னு சொல்றீங்கல்ல.
அவரை பதில் சொல்லுவோம் விடுங்க.
இல்ல உன்னை வெறும் மடையன்னு தான் நினைச்சேன், இப்பதான் தெரியுது மாங்காய் மடையன்னு.
இந்தியா ஃபுல்லா ஐம்பது சதவீதம் கிராமங்கள்ல மக்களுக்கு குடிநீர் தருவதில்லை. அதாவது குடிநீர் கனெக்ஷன் கூட தரக்கூடாதுன்னு ஆதிக்க சாதியினர் வன்முறை நடத்துறாங்க அப்படின்னு சொல்லுது.
நான் சொல்றது கொஞ்சம் மிகையா இருக்கலாம், ஆனா உண்மை.
இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல பாத்துக்கிட்டு இருக்கோம் நம்ம அப்படின்னும் போது பூனை கண்ணை மூட்டை உலகம் இருட்டுன்னு சொல்ற மாதிரி இருக்கு. இப்ப நடக்கலங்கிறது.
இது ஒருத்தனுடைய தனிப்பட்ட உணர்வு இல்ல, ஒவ்வொருத்தருடைய உணர்வு.
ஏங்க எங்கெங்க நடக்குது அப்படி? இப்படி இல்ல இந்த காலகட்டத்துல இங்க
இல்ல, அதுதான் ஒரு நிமிஷம். ஆர்டிஐல போட்டு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தகவல் பெறப்பட்டதுல இப்படி ஒரு தகவல் வருது அப்படின்னு சொல்றாரு.
இப்ப பேசலாம், இப்ப பேசு.
இப்ப நீ எதுல வர்றேன்னு ஒண்ணு கேள்வி கேக்குறீங்கல்ல, அவர் கார்ல வர்றாரு. இப்ப கார்ல வந்தா என்ன, அதையும் உங்களுக்கு அது ஒரு பெரிய
ஆஹா சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
அது மாறி வந்துருச்சுல, காலம் மாறுதுல. அன்னைக்கு என் தாத்தா கோமணம் கட்டினா இன்னைக்கு நாங்க நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அந்த படங்கள் வர்றதுனால தான் சார் நாங்க இப்படி உட்கார்ந்து இருக்கோம்.
அதுக்கு என்னடா ஆதாரம்? என்ன ஆதாரம்?
பொறுமையா பேசுங்க சார், கொஞ்சம் பொறுமையா.
இல்ல சார் சொல்றேன், என் பேர் சதா சார், ஓப்பனா சொல்றேன்.
இல்லங்க, இது இது எதுக்கு இப்ப பேச்சு?
டேய், இப்ப அவனுக்கு உன்னை கேட்டானுங்களா இல்ல நான் தான் உன்னை சொல்ல சொன்னா? இந்த பாரு, அறிமுகமெல்லாம் படுத்த வேணாம்டா, பேசாம மூடிக்கிட்டு வா.
இப்ப இது எதுக்கு பேசுங்க?
ஜாதி வச்சு இப்ப நான்
இல்ல இல்ல, அதான் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் தான் போறதுன்னு சொல்லிவிட்டீங்களே.
சினிமா
அது இல்ல,
ஒரு வரலாற்று நிகழ்வு தம்பி.
வரலாற்று நிகழ்வு தான், கல்வெட்டுலாம் பொறிக்கணும்.
செம்மையா கலாய்க்கிற மச்சி.
இப்ப இருக்கிற காலகட்டத்துல அந்த மாதிரி எல்லாம் கிடையாது சார். நீங்க சினிமால அரசியல் ரீதியா
இங்க பாருங்களேன், இந்த காலத்து
என்னடா என்ன பேச வைக்கிறீங்களா?
நீங்க உங்க ஜாதி பேரை சொல்லிட்டு காஸ்ட் இல்லைன்னு சொல்றீங்க.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
இப்ப இந்த காலகட்டத்துல வந்து எங்க ஏன்னா எங்க ஏரியாவுல நான் கொங்கு பகுதியை சேர்ந்தவன், அந்த பகுதியில இந்த மாதிரி கிடையாதுங்கிற.
சரி,
கேப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாக தான் ஊருக்குள்ள சொல்லி தெரியற போல் இருக்கு. சரி, இப்ப என்னடா வேணும் உனக்கு?
சார், அதே கொங்கு பகுதி சார்ந்தவங்க தான் சார் நானும். இன்னுமே எங்களோட சுற்றுவட்டார கிராம கிராமங்கள்ல தீண்டாமையும் இருக்குது, சாதி பாகுபாடுகளும் இருக்குது.
நம்மளோட ரொம்ப கோபக்காரனா இருக்கானே.
எந்த ஏரியால இருக்கீங்க நீங்க?
உடுமலை உடுமலைப்பேட்டை.
உடுமலைப்பேட்டை
சார். கிடையாது சார்.
சங்கர் கௌசல்யாவும் கோகுல்ராஜும் எந்த பகுதியை சேர்ந்தவங்க சார்?
உடுமலை பகுதி தான்.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. பொய்யால
என்னமோ பேப்பர் சொல்றீங்க, பேப்பர் கட்டிங்ல பாக்குறோம், பேப்பர் கட்டிங்ல பாக்குறோம்னு. கபடி விளையாட போனவன் நல்லா விளையாடுறான்னு கை காலை வெட்டுறாங்க சார்.
உன்ன மாதிரி ஆளுங்களை சட்டம் தண்டிக்கலனாலும் கடவுள் தண்டிப்பாரு.
என்னைய விட மார்க் பத்து மார்க் எடுத்த நீங்க சொல்றீங்கல்ல கார்ல வந்துட்டான் அப்படிங்கிறது அதோட வேற வருஷம் தான் சார். என்னைய விட மார்க் அதிகமா என்னைய விட
சர்ச்சைக்குரிய கேள்வி, சாமர்த்தியமான பதில்.
ஏதோ இடங்கள்ல நடக்குது நீங்க சொல்றது, ஆனா அனைத்து இடங்கள் நடக்கல.
என்னைய விட நல்ல
அது காலங்கள் மாற மாற அது மறைஞ்சு போகும்.
நீங்க ஒரு சில இடம் சொன்னதுனால வரிசையா எல்லா இடத்தையும் நீங்க சொல்றாங்க. இப்ப உங்களுக்கு என்ன, இப்ப இங்க ஏதாவது நடந்தாதான் ஒத்துக்குவீங்களா?
Super point. யோ சும்மாரியா.
இது அங்கங்க ஒண்ணு ரெண்டு நடக்குதுப்பா, இதை ஏன்பா பெருசுபடுத்துறீங்க? அது வந்து பிரச்சனை.
காமிச்சு எச்சா வன்மத்தை தூண்டாதீங்கன்னு சொல்றேன்.
நாம அடக்கி பேசுங்க. தனக்கு நாக்கு இருக்கின்ற ஆணவத்துல ஒட்டுமொத்தமா எல்லாரையும் நக்கல் விரவலை என்னோட விட்டுங்க சொல்லிவிட்டான். அம்மா
இந்த வன்மம்லாம் இல்ல, இது என்ன இப்ப நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறது என்ன?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஏன் சார், நான் என்னோட கருத்தை தான் சார் சொல்றேன்.
இல்லைங்க, நீங்க சொல்லையிலே என்னன்னா எல்லாரும் நான் சொல்றதை கேளுங்கிற மாதிரியான ஒரு அதிகார தோரணை இருக்குல்ல, அதுவே எல்லாருக்கும் எரிச்சல் வரும்.
இது எப்படி இருக்கு தெரியுமா? வழியில போற ஆசாரிய கூப்பிட்டு எனக்கு ஒரு ஆப்பு வைன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
அங்கங்க இப்படி மறைக்கப்படுறதுனால தான் ஒவ்வொரு இடங்களும் நடந்துகிட்டே இருக்குது. அப்ப நாங்க என்ன மறைக்கப்பட்டே இருந்தோம்னா எப்படி வந்து அது தீர்வு கிடைக்கும் தான் என்னோட கேள்வி.
திருந்துங்கடா டேய். ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ணை நீங்க திறந்துட்டீங்கயா.
சினிமால தான் அரசியல்ல சமூகத்தையும் காத்து கருத்துக்களை திணிக்க வேண்டாம்னு சொல்றேன். நீ மக்களை திரட்டி போராட்டம் பண்ணு, ஆர்ப்பாட்டம் பண்ணு, ரோட்ல உட்காரு.
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுமா?
நான் என்னங்கிறேன், நான் நூறுக்கும் மேற்பட்ட போராட்டங்களை என்ன என்னை சார்ந்த மக்களுக்காக நான் போராட்டங்களை முன்னெடுத்திருக்கேன். அப்படிப்பட்ட நான் அது மாதிரி பண்ணிட்டு போய் ஏன் சினிமால கொண்டு வரேன் நான் கேட்கறேன்.
தெரியாதியா, அதுக்கேயா கொதிக்கிற?
சினிமாவே போராட்டத்தினுடைய ஒரு வடிவம் தான். அந்த சினிமாவை பார்த்து பதற்றப்பட்டு தான் நீங்க பதில் சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப
சிக்கிட்ட சிரிச்சபடி சாக வேண்டியதான்.
அவங்க காட்டுறது குறிப்பிட்ட சமூகம். நான் அந்த சமூகத்துல இல்லாததுனால நான் தப்பு பண்ணிட்டேனோன்னு தான் நான் ஃபீல் பண்ணேன்.
இதை சொல்லிட்டு போறதுக்கு தான் ரெண்டு பேரும் இங்க வந்தீங்களா?
மாற வேண்டியவனுக்கு மாறுறதுக்கு அந்த குற்ற உணர்ச்சி ஏற்கனவே நார்மலா தான் இருக்கும் அப்படின்னா நல்ல விஷயங்களை ஆதரிக்கிறதுக்கும் இவனை கண்டிக்கிறதுக்கும் அந்த குற்ற உணர்ச்சி.
அற்புதம், அபாரம், எக்ஸ்ட்ராடினரி.
நான் வந்து அதை பார்த்து ஃபீல் பண்ற ஆள். அப்ப நான் வெளியே வரும்போது இது இன்னுமா நடக்குது ச்சே அப்படின்னு எனக்கு ஒரு அழுத்தம் வருது தெரியுமா? அந்த அழுத்தத்துக்கு பதில் அந்த படம் கொடுக்கல சார்.
இவர் பெரிய அன்பு செல்வம் ஐபிஎஸ் கண்டுபிடிச்சிட்டார்.
ஆ, சூர்யா சார் எனக்கு ஆன்சர் சொல்லியிருக்காரு. நீ நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணு, உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணு, பண்ணி விட்டுட்டு நீ அடுத்த வேலையை பார்க்க போ.
போங்கறல்ல.
நான் நீங்க சொல்ற படத்துலலாம் என்னோட அந்த மன அழுத்தத்தை அதிகம் பண்றீங்களே தவிர ஆன்சர் கொடுக்க மாட்டீங்க.
எப்பா கொஞ்சம் கை தட்டுங்கப்பா, ரொம்ப நேரம் பண்ணி ஒரு காமெடி பண்ணிருக்கா போல.
இப்போ இன்னைக்கு ஊழல் இருக்குன்னா ஊழல் சார்ந்த விஷயத்தை டிஸ்கஸ் பண்ண கூட பொலிட்டிக்கல் தான். ஆனா உங்க எல்லாருக்குமே எல்லாருமே ஒரே முகத்துல எங்க கோவமாயிரீங்கன்னா சாதி சார்ந்த படங்கள் எடுத்தோம் எல்லாருக்கும் பயங்கர கோவம்.
எப்படி நம்மால் பின்றேன் பாரு.
ஏன்னா இது பல நாள் பிரச்சனை, பேசுறதுக்கு பல வருஷமா வழி இல்லைங்க. இப்பதான் உங்களுக்கான பேசுற சூழல் வந்திருக்கு.
ராசா, என்ன ராசா இவ்வளவு பெரிய விஷயத்தை சொல்லிவிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி நிக்கிற?
ஹாஸ்பிட்டல் போறீங்க, ஏகப்பட்ட நோய்களுக்கு வந்து அங்க இது போட்டுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த சீட்ல வந்து இப்போ காசு நோய்க்கு என்ன பிரச்சனை இருக்கு, இப்போ எய்ட்ஸ் என்ன பிரச்சனைங்களா சார், இதெல்லாம் வந்து காஷன் அப்படின்னு எனக்கு தான் இல்லையே, எதுக்கு அதை ஒட்டி வச்சீங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
என்னைய பாதிக்குதுன்னு நீங்க சொல்றது இருக்குல்ல, ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷமா பாதிக்கப்பட்டிருக்காங்க அவங்க. தமிழ்நாடு மாதிரியான ஒரு இடத்துல எல்லாம் அதை டிஸ்கஸ் பண்ற இடத்துல இருக்குமா?
அடேங்கப்பா, பெரிய பெரிய தத்துவம்லாம் பேசுற, ஆனா எனக்கு தத்தா புரியல, ஏன்னா படிக்கல இல்ல.
இப்போ சொல்ற வெறும் ஆரம்ப புள்ளியில தான் இருக்கும். நமக்கு சொல்றதுனாலேயே இப்படி பெயினா இருக்கேன்னா அதை வாங்குறவங்க அனுபவிச்சவங்களுக்கு எவ்வளவு பெயின் இருந்திருக்கும்.
நீங்க அப்படி செய்யல, அதனால உங்களுக்கு பெயின்ஃபுல்லா இருக்குங்க. இப்போ ஊழல் பற்றி ஒரு படம் வருது, அதுவும் அரசியல் சமூக படம் தானே, அந்த படம் உங்களை ஏதாவது காயப்படுத்துதா?
அப்படி சொல்லி தங்கம்.
ஊழல் பற்றின ஒரு அரசியல் சமூக படம் வரும்போது உங்களுக்கு குற்ற உணர்வு ஏன் வரல?
தப்பு பண்ணும்போது வரலாம் சார்.
தப்பு பண்ணல, அதனால வரல.
சொல்லுங்க சொல்லுங்க, மனசுக்குள்ள எதுவும் வச்சுக்காதீங்க, ஓப்பனா சொல்லுங்க.
ஜாதி படம் மட்டும் மட்டும் ஏன் குற்ற உணர்வு வருது?
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்க வேண்டிய.
இப்ப ஒருவேளை நடக்குதோ கவனமா இருக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தை உண்டாக்குது தானே?
Yes sir.
நல்லது தானே இது?
நல்லதுதான் சார்.
அப்புறம் என்ன?
பாத்தியில ப்ராடக்ட்ட முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி புடிச்சது பாத்தியா?
சரி, இப்போ நீங்க உங்களுக்கு ஒரு குற்ற உணர்வு வருது, உங்களுக்கு நல்ல மனசு, உங்களுக்கு ஒரு படம் போதும். இப்போ அண்ணன் இருக்காரு, இப்போ இவருக்கு அஞ்சு படம் எடுத்தா தானே புரியும்.
ஆ கண்டிப்பா. கண்டிப்பா.
இந்த தெளிவு உங்களை எங்கேயோ கொண்டு போக போகுது.
என்னை மிகைப்படுத்தி உன்னை அடிமைப்படுத்தி சொல்லாத.
சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
அப்படி சொல்லிட்டு
அதுல சம்பாதிச்சுக்கிட்டு அந்த ஒடுக்கப்பட்டவங்களுக்கும் நசுக்கப்பட்டவங்களுக்கும் கொடுக்காத, நீயே சேர்த்து வச்சுக்கோ.
யார் இது? சித்தப்பு. நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இல்லையே சித்தப்பு.
இப்போ நீங்க நாளைக்கு ஒரு நடிக்க போனா காசு வாங்க போவீங்களா? கிடையாதுல. காசு வாங்க போவீங்க. ஒரு டைரக்டர் ஒரு கிரியேட்டர் சக்சஸ் கொடுத்தா சம்பளம் கொடுப்பான்.
ரியாக்ஷனா
பல கோடிகள் சம்பாதிச்சு ஏதாவது ஒண்ணு கொடுத்துருக்கீங்களான்னு சொல்லுங்க.
பண்ணல நீங்க பாத்தீங்களா?
ஜனங்களுக்குன்னு ஒரு செலவு பண்ணிருக்கீங்களான்னு
பண்ணல அவங்க எல்லாம்.
இதெல்லாம் வெளியில போய் பேசிக்க.
ஓகே. சின்ன சம்பளம்லாம் வாங்கல, கோடி பல கோடி வாங்குறீங்க.
அதுல உங்களுக்கு ஏன் பொறாம?
ஒரு கோடி கொஞ்சம்
அதுல உங்களுக்கு ஏன் பொறாம? உங்களுக்கு ஏன் பொறாம?
மக்களுக்கு கொடுங்க.
டேய் தங்கதுரை, ஒரு அளவுக்கு மேல பண்ண
மகளிரை பத்தி சொல்றாங்க, மாதர் சங்கம் இருக்கு
சார். இங்க பாருங்க, ஒரு தொழில் சம்பாதிக்கிறத நான் கொடுக்கணும் வேணாம், நான் தான் முடிவு பண்ணணும்.
விடுமா விடுமா, அவன் அம்மாவாசையில பிறந்தவன் அப்படிதான் பேச, அவ பையன் பெருசா பேசிக்கிட்டு இருக்கான்.
நசுக்கப்பட்டோம் இது பண்ணோம், அதே அவ்வளவு கிண்டலா சொல்றீங்க. நசுக்கப்பட்டிருக்கிறார்கள்ங்கிறது அவங்க நெருக்கடி தானே, அது ஒரு சஃபரிங் தானே.
எங்கேயாவது நசுக்குறாங்க பிதுக்குறாங்கன்னு பக்கத்து ஊர்ல கேளுங்க, அதுக்கு பக்கத்துல ஊர் கேளுங்க.
அதே சார், தப்பான வார்த்தை யூஸ் பண்றீங்க, கொச்சையா இருந்த வார்த்தை, அது ரொம்ப தப்பா பேசுறாங்க சார்.
ஏங்க
வாய் கொஞ்சம் ஓவரா இருக்கு, கண்ட்ரோல் பண்ணிக்க.
கிண்டல்லாம் கிடையாதுங்க. உங்க வலிக்காக வேண்டி நீங்க ஒரு படம் எடுக்கிறீங்க, அந்த படத்துல பணம் சம்பாதிச்சு நீங்களே எடுத்து போனா எப்படி? ஏன் வலிக்கு கொஞ்சம் கொடுக்க வேணாமா?
இப்பவே கண்ண கட்டுது.
நீங்களுமே கூட ரொம்ப நெருக்கடிக்கு உள்ளான ஒரு நபரின் வாழ்க்கை கேரக்டர் தான் நடிச்சிருக்கீங்க சின்ன சின்னதா. அதுல கிடைச்ச பணத்தை உண்மையிலேயே நெருக்கடி வாழ்க்கையை சந்திச்ச ஒருத்தருக்கா கொடுத்தீங்க?
பல பேர் கொடுக்குறேன் சார். இன்னைக்கு
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
கிளம்பிட்டாயி பர்பி செல்லம் வாங்குற சம்பளத்தை நீ தானே வேலை பாக்குற, கரெக்டா?
இதே நேரங்களில் இதை விட காத்திரமான படங்களை பல இயக்குநர்கள் எடுத்திருக்காங்க, அது வெற்றி பெற்றிருக்குது, பல பேர் சம்பாரிச்சிருக்காங்க. புரியுதா சார்?
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
நீங்க சொல்ற விஷயம் என்னவா இருக்குன்னா, நீங்க புலங்கர சாதின்னு ஒன்று சொல்றீங்களே சார், அந்த சாதியிலிருந்து வர ஆட்கள் படம் எடுத்தாங்கன்னா அது பிரச்சனையே கிடையாது.
பின்றால நிறைய போடுறான்டா.
சரியா? அந்த வழியை நான் சொல்றேன், நீ அனுபவிக்கிற நான் சொல்றேன். ஆனா நீயே வந்து உன் வழியை சொல்லாத.
எல்லாரும் அவங்கவுங்க கஷ்டத்தை சொன்னா மற்றவங்க ஆறுதல் சொல்லுவாங்க. ஆனா என் கஷ்டத்தை சொன்னா மட்டும் ஏன்டா சிரிக்கிறீங்க?